ஆட எங்க ஊடு பூரா படிக்கட் படிக்கட்டா வச்சு பொம்மை வச்சிருக்கிறாங்க. பூ தேவைப்படுது, பூ மார்க்கெட் போய் பூவை வாங்கிட்டு வான்னு எங்க அம்மா அனுப்பிச்சு வச்சாங்க. முந்தியெல்லாம் பூ மார்க்கெட்டுக்கு போய் என்னென்ன பூ வாங்கணும் அப்படின்னு கன்ஃபியூசனா இருக்கும். இப்ப எந்த Dress போடணும்ல கன்ஃபியூஸா இருக்கு. ஆட ஸ்கூலுக்கு போறதுன்னா யூனிஃபார்ம் போட்டு போலாம், காலேஜுக்கு போறதுன்னா கலர் ட்ரெஸ் போட்டு போலாம். பூ மார்க்கெட்டுக்கு என்னத்த போட்டு போறது? ஒருவேளை ஃபுல்லா சாமி ட்ரெஸ் போட்டு பழைய கேஆர் விஜயா மாதிரிதான் ஒரு கிலோ மல்லிப்பூ கொடுங்க அப்படின்னு கேட்கணுமோ? ஆமாமா, பூ சாமிக்கு வாங்குறது, ஆஹ் அதனால சாமி மாதிரி போனாதான் அவரு பூ சாமிக்கு கொடுப்பாரு. ஏனுங்க இந்த ரோசா பூ மாலை சாமிக்கும் போடுவோம், செத்தவனுக்கும் போடுவோம். ஏனுங்க சாமிக்கு வாங்குறப்ப சாமி மாதிரி வரோம், போனதுக்கு வாங்கும் போது மூக்குல பஞ்செல்லாம் வச்சு துணி கட்டிட்டு வரணுமா? இல்லைங்க, எனக்கு ஒண்ணும் புரியலைங்க. பூவைத்தானே விக்கிறீங்க. ஏன்னா அந்த பேசினவர் இருக்காருல்லங்க, அவர் பூ விக்க வரலைங்க, டிசிப்ளின் விற்க வந்திருக்கிறார்.
அப்புறம் இவங்கள சொல்றாங்க.
ஏன் ட்ரெஸ் நான் என்னப்பா உனக்கு அரைங்குறையுமா இருக்கு? நீ போட்டது பழைய தான்ப்பா எனக்கு தெரியுது.
அவங்க
என்ன பண்ணலாம்? கால் போட்டு வரீங்களா? யாரையோ ஒரு ஹெச்ஏ கூட்டிட்டு வாப்பா. யாருங்க சொன்னா கூட்டிட்டு வாங்க. நான் wait I wait, it's okay, பரவாயில்ல. வேற வேலை எல்லாம் பெருசா இல்ல, கூட்டிட்டு வர சொல்லுங்க. நான் வரைக்கும் போவோம்.
இல்லனா இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு சொல்லிருக்காங்க, உங்களுக்கு சொல்லிருக்காங்களா இந்த மாதிரி அசம்பாவிதம் யாராச்சும் வந்து?
வாங்க போலாம். அசம்பாவிதமே நடந்திருக்கா?
ஆனா இப்ப கோர்ட்ல ஏதாவது இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன சொல்றது?
நான் பண்ணுவேன் ப்ரோ.
நான் இவங்க பண்ணுவாங்க.
இங்க பாருங்க, வர போறவங்க கிட்ட முதல்ல இப்படி எல்லாம் பேச நிப்பாட்டுங்க.
ஓகே, நான் அது உங்களுக்கு
அவங்க அவங்க ட்ரெஸ் அவங்க அவங்க உரிமை, ஓகே? உங்களை யாரும் ஒண்ணு பண்ண போறது இல்ல. நீங்க எல்லாம் ஒழுக்கமா இருந்தா போதும். நான் போட்டிருக்க ட்ரெஸ் அரைங்குறையுமா இருக்கா, எப்படி உள்ள வரலாம் நீங்க கோர்ட்டுக்குன்னு கேக்குறாரு.
நான் இந்த Dress இந்த Dress அரைக்குறைனா வேற எந்த Dress வேற எந்த Dress போடுறது? நீங்க ஒரு ஏதாவது லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
இல்ல, நீங்க Dress என்னதான் போடணும் பூ மார்க்கெட்ல வெளியே ஒட்டிருங்க.
லிஸ்ட் வச்சு முன்னாடி வச்சிருக்கீங்களா?
நான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல சொல்லி ஆர்டர் கொடுக்க சொல்லிடுறேன்.
எனக்கு அவர் பூ விக்கிற ஆள் மாதிரி தெரியல, பூசாரி மாதிரி தெரிஞ்சது. ஆறு ஆறு என்ன ட்ரெஸ் போட்டு சாமி பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆம்பளைங்க எல்லாம் சட்டை இல்லாம போகணுமாமா, பொம்பளைங்க எல்லாம் பர்தா பர்தா இல்ல இது வரைக்கும் துணி போட்டு போகணுமாமா. ஏன்னா அந்த பூ விக்கிற வியாபாரிக்கு ஆஹ் பூ வாங்க வந்தவங்க கை தெரிஞ்சதுன்னா எடை போட வராதுங்க, எடைய ஏடா கூடமா போட்டு ஏமாந்துருவாராம். என்னங்க இது? கோயிலுக்கு போகும்போது பொம்பளை பிள்ளை இப்படித்தான் வரணும், இல்லைன்னா சாமிக்கு ஏதாவது ஆயிரும். அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு ஏன் அந்த ட்ரெஸ் போட்டு இவ போனா? சார் அருந்ததி பூ வாங்கதான் சார் போனாங்க. ஓ, இப்பெல்லாம் பூ மார்க்கெட்டே அந்த மாதிரி இடமாயிருச்சா? ஓ, அப்ப அந்த மாதிரி இடத்துக்கு அருந்ததி புள்ள அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. இங்க ட்ரெஸ்ல பிரச்சனை இல்லைங்க, அருந்ததி போட்டு போக கூடாது. இதுவே நயன்தாரா அரை முழம் பூ வாங்குறதுக்கு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டுதான் அட selfie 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 செல்ஃபின்னு சுத்தி சுத்தி செல்ஃபி எடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த குச்சி வச்சு நின்னுட்டு இருந்த அந்த பூசாரி அவரு வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்க மாட்டாரு. ஆனா அருந்ததி போட்டு போனதை பார்த்ததும் this is not the right place to wear this type of dress அப்படின்னு ஏதோ உளர்றாரு. And you are not suppose to wear this like dress in day time too. நாங்கெல்லாம் சொய்யும் தெளிலே தொய்வோம்னு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவா. எங்களுக்கெல்லாம் வியாபாரம்ங்கிறது கடவுளை செய்கின்ற பூசா. அபிராமிக்கு பூ வாங்குற இடத்துல வந்து அருந்ததி நிக்கலாமோ? நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்கிற சிலைகள் எல்லாம் அப்படி இப்படித்தான் இருக்கும். அதெல்லாம் கடவுள் கண்ணோட பாக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறவாதான் அந்த பூ விக்கிற பூசாரி. பூசாரிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலங்க, பூசாரிக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துருச்சு. பூசாரின்னது பூ விக்கிறவரை சொன்னாங்க, நீங்க உடனே பூசாரிக்கு போயிடாதீங்க. இந்த கலாச்சாரம் பண்பாடு பண்பாடு கலாச்சாரம் இந்த எல்லாத்தையும் கட்டு காப்பாத்துறது இவருதாங்க. இவரோட வேலையே பூ வாங்க உள்ள வரையோ இல்லையோ, மீன் வாங்க போறையோ இல்லையோ, மாட்டுக்கறி வாங்க போறையோ இல்லையோ, அங்க எல்லாம் என்ன உடை போட்டுட்டு போகணும் அப்படின்னு ஃபேஷன் டிசைனிங் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறவர் இவர்தான் sir. K R Vijaya sir. Saravana பொய்கையில் நீராடி அந்த பாட்டுக்கு அவங்க வர மாட்டாங்க, யார் வருவான்னு எனக்கு தெரியாது. சும்மா அடிச்சு விட்டா அதுல அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு கமெண்ட்ல வராதீங்க. இந்த பாட்டுக்கு சாமி ட்ரெஸ் போட்டு நடனம் ஆடிய நடிகை வேற ஒருத்தர், கே ஆர் விஜயா வேற ஒரு சாமி பாட்டுக்கு தான் நடனம் ஆடினார் அப்படின்னு சொல்லாதீங்க. சும்மா தெரிஞ்சதை வச்சு ஃப்ளோல அடிச்சு விட்ட கோச்சுக்காதீங்க. இதை கரெக்ஷன் பண்றதை விட்டுட்டு அந்த பூ வியாபாரி இது பூசாரிய கரெக்ஷன் பண்ற வேலைக்கு எப்ப போக போறீங்க? தம்பி கோயிலுக்கு போற, அப்படியே அந்த சிலைகள் எல்லாம் பாக்குற, எப்படி பாக்குற? அப்படித்தான் உனக்கு தான் சொய்யும் தெளிலே தொய்வமாச்சே, நீயும் சாமி கும்பிடுற மாதிரி நின்னுட்டு போக வேண்டியதானே? அப்படாது படாது படாது, எங்களுக்குன்னு சில ஆச்சாரங்கள் அனுஷ்டாரங்கள் எல்லாம் இருக்கிறதே. நடிகையா இருந்திருந்தா பூசாரி என்கிற இந்த பூ வியாபாரி எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பார்? ஆட ஒருத்தர் மட்டும் அங்க கலாச்சாரத்தை காப்பாத்துறவங்க இல்லைங்க, அங்க கும்பலாவே ஆளுங்க இருக்காங்க. எல்லாரும் வந்து கலாச்சாரத்தை நாங்க கட்டி காப்பாத்துவோம் அப்படின்னு தான் போர்க்குரல் எடுத்து நிக்கிறாங்க. பூசாரி வேட்டி கட்டி இருந்தாரு விட்டுறலாம், அப்புறம் அவருக்கு சிங்சா அடிக்க வந்தவங்க எல்லாம் பேண்ட் போட்டிருந்தாங்களே, சரி அது அவங்க பிரச்சனை, அதை விடுவோம். உடைங்கிறது நம்ம உரிமைங்க, போட்டுப்பாங்க. ஏஐ காலத்துக்கே வந்தாச்சு, இன்னும் ஏஐ அப்படிங்கிற காலத்திலேயே நிக்கிறீங்களே. நீங்க சாமி கும்பிடுங்க சார், யாரு வேண்டாம்னு சொல்ல போறா? உங்களோட தொழில் நடக்கிற இடம் உங்களுக்கு கோவில், உங்க சாமி சார். சார் பூ வாங்க வரவங்களுக்கு பூவை மட்டும் வித்தா போதும் சார், புடவையெல்லாம் கொடுக்க வேணாம். அந்த புடவை வேணுமா வேண்டாமாங்கிறத அவங்க முடிவு பண்ணிப்பாங்க சார். உனக்கு ஒண்ணு தெரியுமா, முள் மேலே சேலை விழுந்தாலும் சேலை மேலே முள் விழுந்தாலும் முள்ளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சேலை தான் கிளியும். அதனாலதாங்க அந்த முள்ளு இது பூசாரி வந்து சேலை பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சார் நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? அந்த ஒத்த முள்ள உடைச்சு போட்டோம்னா சேலைக்கு எதுக்கும் பாதிப்பு வராதே, நிறைய சேலை பாதுகாப்பா இருக்கும் சார். நாமளும் எத்தனை நாள் தான் சேலையவே பத்திரப்படுத்திக்கிட்டு இருக்கிறது? முள்ளெல்லாம் கிளியர் பண்ணி விட்டுட்டோம்னா சேலை பத்திரமா இருக்கும்ல. எல்லா முள்ளும் இப்படி கிளியர் ஆயிருச்சுன்னா சேலை கட்டும் பொண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு அப்படி நாமளா சேலை ஆட்டிட்டு போற மாதிரி சந்தோஷமா ஆட்டிட்டு போலாம்ல. முள்ளு கிழிக்காதுல, முள்ளு இல்லாம பாத்துப்போம் சார். பூசாரி சார், இல்ல பூ வியாபாரி சார், வியாபாரத்தை பாருங்க சார், கஸ்டமரா மட்டும் பாருங்க சார். உங்களுக்கு தெரியாது சார். இப்ப உங்களுக்கு வியாபாரம் கொடுத்து காசு கொடுக்க வந்தார்லங்க அருந்ததி, சரி அவங்கள கூட விட்டுருங்க, உங்களை பத்தியே பேசுறேன். உங்க தாத்தா இருக்கார்ல, தாத்தாரு, அவரு ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி டீ கடைக்குள்ள போய் டீ குடிக்க முடியாது சார், வெளியவே காசையும் போசையும் வச்சோடணும். அவர் அங்கிருந்து அப்படியே டீயை போட்டு எடுத்துட்டு வந்து ஒரு ஓஸ் வழியா அந்த பாத்திரத்துக்கு ஊத்துவாரு. நீங்க அப்படியே புடிச்சுக்கோணும் அழுங்காப்புல. காசை கூட தண்ணி தெளிச்சுட்டு தான் எடுத்துட்டு போவாரு சார். நீங்க பூ கட்டுறதுக்கு முன்னாடி தண்ணி தெளிப்பீங்களா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கு, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் எவ்வளவு புரட்சிகளும் மாற்றங்களும் எல்லாம் நடந்து கோபுர தரிசனமே கோடி புண்ணியம்னு நம்பிட்டு இருந்தாருல உங்க தாத்தா, அவரோட பேரை நீங்க அப்படியே கோவிலுக்குள்ளேயே போய் ஒரு இருபது ரூபா போட்டீங்கன்னா அந்த அது என்னமோ அதை வந்து இப்படி தலையில வச்சு எடுப்பாங்கல்ல, அந்த அளவுக்கு நம்ம மாறி இருக்கோம் சார். கூடவே அந்த மனசையும் மாத்தி இருக்கலாம்ல. ஆடை அத பத்தி நம்ம என்ன சார் பேசுறதுக்கு? அவங்களுக்கு பிடிச்சா போட போறாங்க, அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லையே. இப்ப பூ வாங்க சொல்லி எங்க அம்மா கொடுத்துருக்காங்க சார், வரலாமா வேண்டாமான்னு தெரியல. இப்பேற்பட்ட பூ எனக்கு வேணுமா? வேணாம் சார். எனக்கும் பூ வேண்டாம், சாமியும் பூ கேட்கல, சாமிக்கும் வேண்டாம். பூ வேண்டாம்னு சொல்றதுனால எல்லாம் இப்ப உலகங்களுக்கு அழிஞ்சு போயிரு போதா? இல்லையே சார். சுயமரியாதைன்னா என்னன்னு தெரியுமா சார்? சார் நமக்கு அதெல்லாம் தெரிஞ்சு இப்படி பேசியிருக்கவே மாட்டோமே சார். உங்களுக்கு எப்படி சுயமரியாதை முக்கியமோ மத்தவங்களோட சுயமரியாதையும் அதே அளவுக்கு முக்கியம் சார். இல்லைன்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க சார், ஏன் கடையில பூ வாங்கணும் அப்படின்னா இப்படித்தான் நீங்க ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு ஒரு போர்டை போட்டுருங்க, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஆனா இதை விட பெஸ்டா ஒண்ணு சொல்றேனே, ஆண்கள் மட்டும் ஆண்கள் மட்டும் வந்தாதான் பூ கொடுப்பேன் அப்படின்னா பிரச்சனையே இல்ல. அத பத்தி நீங்க பேசல சார், அதுக்கு கூட உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. மத்தவங்க உடைய பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்ல சார். அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம் சார். ஆனா நல்ல விஷயங்கள் நிறைய இங்க நடந்துட்டு இருக்கு, அத பேசலாம். சுயமரியாதையை பத்தி பேசலாம், சமூக நீதியை பத்தி பேசலாம், இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை பத்தி பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.